தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தில் முன்னாள் முதலமைச்சர் மகன் இணைகின்றார். தமிழக வெற்றி கழகத்தில் முன்னாள் முதலமைச்சர் மகன் இணைகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழகம் கரூர் பிரச்சனைக்கு பிறகு மீண்டெழ ஆரம்பித்துள்ளது. பல கட்சியிலிருந்து முக்கியமான பிரமுகர்களை தூக்கி வருகிறது. அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் சமீபத்தில் அதிமுகவில் இணைந்தார். அது தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார். அதற்கு பிறகு திராவிட இயக்கத்தின் மூத்த தலைவர்களில் ஒருவரான நாஞ்சில் சம்பத் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். தற்பொழுது அதிமுக முன்னாள் முதலமைச்சருடைய மகன் ஒருவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போவதாக செய்திகள் வருகின்றன. அவர் யார் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் 3 முறை முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம். அவருடைய மகன் ஓபிஎஸ் ரவீந்திரநாத் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போவதாக கூறப்படுகிறது. ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவில் தன்னை இணைக்க வேண்டும் என்று சட்ட போராட்டம் நடத்தி வருகிறார். தந்தையுடன் தான் ஓபிஎஸ் ரவீந்திரநாத் இருக்கிறார். ஆனால் அதிமுகவில் இணைய வாய்ப்பில்லை என்ற காரணத்தினால் தன்னுடைய அரசியல் எதிர்காலம் கருதி தமிழக வெற்றி கழகத்தில் இணைய முடிவு செய்துள்ளார். ஆதவ் அர்ஜுனா மூலமாக காய் நகர்த்தி வருகிறார். ஓபிஎஸ் ரவீந்திரநாத் அவர்கள் தேனி தொகுதி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். அவரை கட்சியில் சேர்த்து கொள்ளுமாறு ஆதவ் அர்ஜுனா விஜயிடம் பரிந்துரை செய்துள்ளார். ஓபிஎஸ் ரவீந்திரநாத் விரைவில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது.